அன்னாள் புலம்பிட்டே இருக்காங்க, புலம்பிட்டே இருக்காங்க. ஆனா கர்த்தர் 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 சமாதானத்தோட போ, இனி குழந்தை இல்லைன்னு நீ புலம்ப மாட்ட, இனி பிள்ளை இல்லைன்னு புலம்ப மாட்ட. உற்பவ கால திட்டத்துல உனக்கு ஒரு பிள்ளைய நான் தருவேன், பிள்ளைய தருவேன். அதற்கு பிறகு அன்னாள் துக்க முகமா இருக்கவில்லை. உங்க மகிமையோட இறங்கி வாங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் உட்கார வச்சு சொல்லுங்கன்னு சொன்னா, எதுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லுங்கன்னு சொன்னா, அவங்க வாயிலிருந்து வேற ஒண்ணும் வராது, பேசிட்டே இருக்கிற மாதிரி. ஒண்ணு இல்ல பாஸ்டர், ரெண்டு இல்ல, நிறைய நிறைய இருக்குது. என் கணவனார் அப்படிதான் என்ன திட்டுறாரு, ஏன் புலம்பிட்டே கிடக்க? என்ன சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் அதான் சொல்றாங்க, எதுக்கு புலம்பிட்டே கிடக்குற, புலம்பிட்டே இருப்பியா, எதுக்கு மம்மி புலம்பிட்டே கிடக்குறீங்க? ஹல்லேலூயா. சொல்லிட்டேன், 10 டைம் சொல்லிட்டேன், இது 11வது டைம் சொல்றேன். இந்த மாதிரி சூழ்நிலையில நிறைய பேர் இந்த ஜெபத்துல கலந்துக்கிறது பரிசுத்த ஆவியானவர் என் மனசுல வைக்கிறாரு. இல்ல இல்ல, அந்த பேரை கர்த்தர் மாற்ற போறாரு, கர்த்தர் மாற்ற போறாரு. ஹல்லேலூயா. இன்னும் ஒரு சில மாதங்கள் தான், இன்னும் ஒரு சில நாட்கள் தான் அந்த பிள்ளைக்காக புலம்புறது நிற்கும், அந்த கணவருக்காக புலம்புறது நிற்கும், அந்த சூழ்நிலைக்காக புலம்புறது ஸ்டாப் ஆகும். என்னுடைய வாழ்க்கையில பாதி நாள் நினைவு தெரிஞ்சதுல இருந்து நிறைய நாள் புலம்பிட்டே தான் பாஸ்டர் இருக்கிறேன். எங்க போனாலும் எல்லாரிடத்துலையும் பேசிட்டே இருக்கிறேன் பாஸ்டர், நான் சொல்லிட்டே இருக்கிறேன். இந்த ஒரு காரியத்தை தான் ரிப்பீட் ரிப்பீட்டா நான் சொல்லிட்டே இருக்கிறேன். சோ எனக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். நான் ஜெபம் பண்ண விரும்புறேன். சீக்கிரமா இதை கர்த்தர் எனக்கு ஆனந்த களிப்பா மாற பண்ணணும். இந்த வாய் தான் புலம்பிருச்சு, இதே வாய் சாட்சி சொல்லணும்.